ஆன்மீக சான்றோர்கள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கம். பாரம்பரியம் மற்றும் ஆன்மீக காணொளிகளை காண tamilgnanaboomi சேனல்களை பார்த்தும் பகிர்ந்தும் பயன்பெறுவோமாக.
தத்குமாரஸ்ய பிரம்மா வந்து ஹோமம் பண்ணினார். ஹோமம் பண்ணின உடனே ஒரு ஒரு காமனையா ஹோமம் பண்ணாரு. கடைசியில எல்லா விருப்பத்துக்கும் சேர்ந்து என்ன கிடைக்க போகுதுன்னு பார்த்தா உடனே ஒரு பசு வந்து தோன்றியதான். முதல்ல அதான் ஆரம்பம். அந்த பசு வந்த உடனே அந்த கண்ணுக்குட்டியோட வந்த உடனே இதை என்ன பண்றது அப்படின்னு உடனே இது யஜ்ஞார்த்தம், இது யாகத்துக்கு உபயோகப்படுத்தக்கூடியது. அதனால இதுக்கு அக்னிஹோத்திரினே பேரு. அதாவது இவ காத்தாலையும் சாயந்தாரம் பண்ணக்கூடிய அந்த அக்னி உபாசனைக்கு அக்னிஹோத்திரம்னு பேரு. அந்த அக்னிஹோத்திரத்துல உபயோகப்படுத்தக்கூடியது இந்த பசுமாட்டுடைய பால். அதனால இதுக்கு சம்ஸ்கிருதத்துல அக்னிஹோத்ரின்னு பேரு. அதாவது அக்னிஹோத்திரம் பண்றவருக்கு அக்னிஹோத்ரின்னு பேரு. அந்த அக்னிஹோத்திரத்துக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பாலை கொடுக்கக்கூடிய இந்த பசுவுக்கும் அக்னிஹோத்ரின்னு பேரு. சோ இவ ரெண்டு பேரும் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். அதுல அக்னிஹோத்திரத்துல பல திரவியத்தினால ஹோமம் பண்ணலாம். நம்ம பார்த்த சுதர்சன ஹோமத்துல எத்தனையோ திரவியங்கள்லாம் வச்சுட்டு பண்றோமே, அந்த மாதிரி பொதுவா அதுல வந்து அக்ஷதை தான் எல்லாரும் வச்சுட்டு பண்றா. ஆனா அதை விட ரொம்ப வசி பசும்பால வச்சுட்டு அந்த அக்னிஹோத்திரம் பண்றது ரொம்ப விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு சாயங்காலமும் நாளைக்கு காத்தாலையும் சேர்ந்துதான் ஒரு அக்னிஹோத்திரம். இன்னைக்கு சாயங்காலம் நீங்க எந்த திரவியத்தை வச்சுன்னு பண்றீங்களோ அதே திரவியத்தை தான் வச்சு நாளை காத்தால பண்ணணும். இன்னைக்கு சாயங்காலம் பசும்பால்னால அக்னிஹோத்திரம் பண்ணேன்னா நாளைக்கு காத்தாலையும் பசும்பால்னால தான் அக்னிஹோத்திரம் பண்ணணும். இன்னைக்கு சாயந்தரம் அக்ஷதை பண்ணா நாளைக்கு காத்தால பசும்பால்ல பண்ணலாம். ஆனா இன்னைக்கு சாயங்காலம் பசும்பால் பண்ணிட்டேன்னா நாளைக்கு மாடு உதைச்சாலும் இருந்தாலும் தெரியாது, நீங்க எப்படியாவது கொஞ்சம் கறந்து பசும்பால்னால தான் அக்னிஹோத்திரம் பண்ணி ஆகணும். ஏன்னா இந்த ஹவிஸ்ல ரொம்ப முக்கியமா சொல்லப்பட்டிருக்கு இந்த பசும்பால். ஒருவேளை அக்னிஹோத்திரத்துக்கு ஈடாகாது இந்த பசுமாட்டு தான். அவ ஒருவேளை அக்னிஹோத்திரம் பண்ணினாலே போறோம், அதுக்கே சரியா பட்டு அப்படின்னு இவர் வந்து ரமண தீட்சிதர் இருக்காரு, வேதத்துல எத்தனை யாகம் உண்டோ அத்தனை யாகமும் பண்ணியிருக்காரு. அதோட இல்ல, என்னோட சின்னவர், வயசுல சின்னவர், எதுக்காக சொல்ல அப்படின்னு கேட்டா அவருடைய பாக்கியம் அந்த மாதிரியா அந்த அனுஷ்டானங்கள்லாம் பண்ண ஒரு பாக்கியம் கிடைச்சது நமக்கு. இன்னைக்கு கும்பகோணத்துல அவர் கையில இந்த மாட்டை வந்து தானம் பண்ணக்கூடிய பாக்கியம் பண்ற உங்களுக்கும் கிடைச்சிருக்கு, பண்ணி வைக்கிற எனக்கும் கிடைச்சிருக்கு, அவர் ஏற்பாடு பண்ண சந்திரன் மாமாவுக்கும் கிடைச்சிருக்கு. இங்க கும்பேஸ்வரர் சகல தேவதைகளை சந்தோஷப்படுறார். இந்த பசுமாட்டு தானத்தினால பகவான் பிரீத்தராக ஆகி நம்ம சங்கல்பத்துல என்னென்ன சொல்லப்பட்டிருக்கோ அத்தனை பலனையும் பகவான் நமக்கு கொடுக்கணும். அவளுக்கு ரொம்ப காலம் பகு காலம் இந்த அக்னிஹோத்திரத்துக்கு உபயோகப்படணும், அவ அதை சம்ரட்சிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த காமதேனு பூஜையை தொடங்குவோம். அப்புறம் இன்னொன்னு கொடுத்துட்டு இருந்தா, ஏன்னா அவளே சம்ரட்சிச்சுட்டு இருந்தா. இப்ப முடியல, வார்த்தை வந்து சம்ரட்சணம் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால பசுவை சம்ரட்சணம் பண்றதுக்காக அவளுக்கு திரவியத்தை சமர்ப்பிக்கிறோம். இதுல வந்து நீங்க புண்ணாக்கு வாங்கி போடுங்க, வைக்கோல் வாங்கி போடுங்க, புல் வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லி ஏனேனா ஏனக்கேன பிரகாரம் அவர் பசுமாட்டை வச்சு சம்ரட்சிச்சு பாலை கறந்து அக்னிஹோத்திரம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு பாவனை தான் பண்றோம். கோஸ்வரூபே சவத்சாம் காமதேனும் கோமாதரம் லோகமாதரம் தியாயாமி. புஷ்பபாகே அநேக லக்ஷ்மி பரிவிருதாம் மகாலட்சுமி தியாயாமி.
கொஞ்சம் வந்து வந்துக்கா.
மகாலட்சுமி ஆவாஹயாமி. சவத்சாயை காமதேனவே நம. ரத்னசிம்ஹாசனம் சமர்ப்பயாமி. பாதயோஹ பாத்யம் சமர்ப்பயாமி. சமர்ப்பயாமி. மதுபர்க்கம் சமர்ப்பயாமி. மகாதேவா கண்ணுக்கு பக்கத்துல வச்சுக்கோ. ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. சவத்சாயை சமர்ப்பயாமி. ஓம் மோதிர விரல்ல அந்த பவித்திரத்தை போட்டுக்கோங்க. எல்லாருமே கோ பூஜையில மனசுனால தியானம் பண்ணிக்கிறா. அவ பூஜை பண்ண போறா. நான் சொல்ற மந்திரத்தை நீங்களாம் அப்படியே மனசுக்குள்ள தெரிஞ்சு சொல்லிக்கலாம். ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ததேவ லக்னம் சுதிதி ததேவ தாராபலம் சந்திரபலம் தெய்வம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மீபதேகே அங்கிரியுகம் ஸ்மராமி. கரிஷ்யமானஸ்ய கர்மணஃ அனுகூல்யேன பரிசமாப்த்யர்த்தம் ஆதௌ விக்னேஸ்வர மகாகணபதி பூஜாம் கரிஷ்யே. மரக்கால போட்டுடுங்கோ. கையை அழிச்சுட்டு சுவாமி போய் தரிசனம் வாங்கி எல்லாருமே
.
சமர்ப்பயாமி. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. சந்தன குங்குமம் தரேன். மாமா மாமி வந்து அப்புறம் விடுவார். ஓம் லம்போதராய நம, ஓம் விகடாய நம, ஓம் விக்னராஜாய நம, ஓம் விநாயகாய நம, ஓம்
அவர் இங்க பாக்குறாரு.
வர்த்தமானாயாம் அஷ்டம்யாம் சுபதிதௌ முகூர்த்த சமஸ்த வெங்கடேஸ்வரா ஸ்ரீமோக்தம் அஸ்மாகம் சர்வேஷாம் சக குடும்பானாம் பந்துமித்ராணாம் க்ஷேம தைரிய ஸ்தைரிய வீரிய சௌரிய ஆயுராரோக்கிய ஐஸ்வர்யாணாம் அபிவிருத்தியர்த்தம் சர்வார்த்த சாந்தியர்த்தம் சர்வாமங்கல பூர்ண
.
Visit, watch, like, subscribe and share our tamilgnanaboomi channels. Thank you.